இப்போ நீங்க பார்த்த இந்த ஒரு காட்சி இன்றைய தினம் மண்டபத்திலிருந்து பாம்பன் நோக்கி சென்ற முதல் சோதனை ஓட்ட ரயிலின் ஒரு காட்சி. இரண்டு வருடங்களுக்கு பிறகு மண்டபத்திலிருந்து பாம்பன் நோக்கி முதல் சோதனை ரயிலானது இன்றைய தினம் சென்று இருக்கின்றது. இருபத்தி இரண்டாவது டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் கடைசி ரயிலாக பழைய பாம்பன் பாலத்தில் செகந்திராபாத் ராமேஸ்வரம் ரயில் பயணிகளுடன் சென்றது. அந்த ரயில் சென்றதுடன் சரி, அதன் பிறகு மண்டபத்திலிருந்து பாம்பன் நோக்கி பயணிகளுடன் எந்த ரயிலும் செல்லவில்லை. காலி ரயில்களை மட்டும்தான் அங்கிருந்து கொண்டு வந்தாங்க. தற்போது இந்தியாவின் முதல் செங்குத்து ரயில்வே தூக்கு பாலமான புதிய பாம்பன் பாலத்தின் மீது முதல் சோதனை ரயிலானது இரண்டு வருடங்களுக்கு பிறகு ஆகஸ்ட் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சென்று இருக்கின்றது. ஃபோர் வீலர் டவர் வேகான் என்று அழைக்கப்படும் இந்த ரயில் தான் இன்றைய தினம் மண்டபத்திலிருந்து பாம்பன் நோக்கி சென்று இருக்கின்றது. பாம்பன் பாலத்தின் மையப்பகுதியில் செங்குத்து தூக்கு பாலத்தை பொருத்திய பிறகு முதல் ரயிலாக இந்த ரயில் தான் சென்றிருக்கின்றது. அக்டோபர் ஒன்றாம் தேதி புதிய பாம்பன் பாலம் திறக்கப்படுவதற்கான அதிக வாய்ப்புகள் இருப்பதாக தெற்கு ரயில்வேயின் பொது மேலாளர் அவர்கள் ஏற்கனவே தெரிவித்திருக்கிறார். அதற்கேற்றாற் போலவே அனைத்து விதமான சோதனை ஓட்டங்களும் ரயில் விகாஸ் நிகரம் லிமிடெட் ஆர் வி என் எல் நிறுவனத்தின் சார்பாக தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதன் ஒரு பகுதியாக மண்டபம் பாம்பன் இடையே நூறு சதவீதம் தற்போது தண்டவாளம் பொருத்தும் பணிகளானது நிறைவடைந்திருக்கின்றது. தற்போது தண்டவாளம் பொருத்தும் பணிகள் நிறைவடைந்திருக்கும் நிலையில் பாம்பன் தூக்கு பாலத்தை மேலே தூக்குவதற்கான அனைத்து விதமான கருவிகளும் பொருத்தப்படும் பணிகளானது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு ரயில்வே பாலம் செங்குத்தாக மேலே சென்றுவிட்டு வரப்போகிறது என்றால் அது ராமேஸ்வரத்தில் தான் வர இருக்கின்றது. இன்றைய தினம் அதற்கான ஒரு முதல் சோதனை ஓட்டமானது இந்த ஃபோர் வீலர் டவர் வேகான் என்று அழைக்கப்படும் இந்த ரயில் மூலமாக நடத்தப்பட்டிருக்கின்றது. அந்த ஒரு காட்சியை தான் இப்ப நீங்க பாக்குறீங்க.
வாங்க அப்படியே இங்கிட்டு போவோம். ஹெல்மெட் போட்டு போயிருக்காங்களா? ஃபோனை விட்றாங்க, வாயை பார்த்து வாங்க போ.